கும்மிடிப்பூண்டி அருகே டாஸ்மார்க் மேற்பார்வையாளரிடம் கத்தியை காட்டி பனிரெண்டு லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்யப்பட்ட வழக்கில் ஐந்து பேருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து பொன்னேரி நீதிமன்றத்தில் பரபரப்பு தீர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த புதுவாயில் டாஸ்மார்க் கடை மேற்பார்வையாளரான திருச்செல்வம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கடையின் விற்பனை பணத்தை ரூபாய் பன்னிரண்டு லட்சத்தை எடுத்துக்கொண்டு நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். கும்மிடிப்பூண்டி வழியே ராகவரெட்டிமேடு பகுதிக்கு செல்லும் போது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் காரில் வந்த கும்பல் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளி கத்தியை காட்டி மிரட்டி பனிரெண்டு லட்சம் பணத்தை வழிப்பறி செய்து தப்பிச் சென்றது. இது குறித்து கும்மிடிப்பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து அருண் ஜெயசீலன், அருண் பக்ருதீன், மதன்குமார் ஆகிய ஐந்து பேரை கைது செய்தனர். வழக்கு விசாரணை பொன்னேரி கூடுதல் சார்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதி பிரேமாவதி குற்றவாளிகளுக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார்.